This is snacks time.
நான் குன்னூரில் குன்னூரில் சுற்றி முடிச்சாச்சு.
சாயந்தரம் ஆயிடுச்சு. கீழே இறங்கிட்டு இருக்கான்.
இங்க பாருங்க,
நாங்களுக்கு வயிறு பசிக்குடா சரின்னு சொல்லி
ஹலோ,
இவ ஒரு இதில் லேஸு, அவ ஒரு கலரில் லேஸு.
போலாமா? சரி, ஓகே. அந்த மெயின் ரோட்ல எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் உள்ள போனோம்?
என்னோட இதுல புடுங்குவா, நான் அவளோட இதுல புடுங்குவேன். இதாங்க வாழை.
ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட் ஆகும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, கிரேட் flavour.
Three to four kilometres இருக்குமா?
இதெல்லாம் இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதில்லை.
நீங்கள் சொல்லுவீங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவீங்க. அது நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லவே கூடாது கரிஷ்மாக்கா.
இங்கே பாரு, நான் நான் எவ்வளோ நல்ல பிள்ளை மாதிரி சாப்பிடாம உட்காந்துருக்கேன்.
Three to four kilometre main ரோட்ல அது போகலாம். சரியா?
நீங்கள் பாருங்க.
வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக சாப்பிடல. இப்போ வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
யாருக்கும் தெரியாம வீடியோ எடுத்து கரிஷ்மாக்கா சாப்பிட்றதுக்கா.
ஏதோ கையில கூட சிப்ஸ் வச்சிருக்கா. எல்லாமே போய் வெறும் வீடியோக்கு மட்டும் தான் இப்படி டயட்டு அதுன்னுவா.
காய்ஸ், என் பொண்டாட்டி ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டு போயிருக்கா. இது வரைக்கும் ஆப்போசிட்லேயும் ஒருத்தரும் வரல, எங்கள் பின்னாடியும் யாரும் வரல. ஒரு தனி ரோடு இங்கே இருக்காங்க பாரு. காட்டு காட்டுக்குள்ளே கூட்டு போயிட்டுருக்கா.
ம் ம்
அவளுக்கு
எங்கே போகிறோன்னு தெரியாது, அங்கே என்ன இருக்குன்னு தெரியாது.
அவளுக்கு அங்கே போனால் தான் அவளுக்கு ஏதோ ஒன்று பார்த்து வச்சிருக்காளாம். ஆ சிந்தா அங்கே பாரு.
என்னது ராஜ், மலையா?
ஆ
ஆமா, மலை.
சன்செட்டோட சன்செட்டோட தெரியுது பாருங்க, அது நல்லா இருக்கு என் ஃபோனில்.
சூப்பராக இருக்கு பாரு அந்த தேயிலை தோட்டம். வெளியே போ.
செம.
அதான் மூஞ்செல்லாம் எனக்கு அப்படியே
ஐயோ, ஏதோ
ஆ ஆ
இந்த சின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கண்ணம்
நான் முதலே சொன்னேன் நீங்கள் எடுத்து போங்க.
ஃப்ரீஸ் ஆகுது,
அப்படியே சில்லுன்னு இருக்கு ராஜ்.
ஆ
ரொம்ப சில்லுன்னு இருக்கு.
மூக்கு எரியுது.
ஆமாம், மூக்கு எரியுது.
இப்போ இந்த காட்டுக்குள்ளே எங்கேம்மா போகிறீங்க?
எனக்கு தெரில, எனக்கு எங்கேயோ இல்லை, எங்கள் பெரியம்மா எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்களாமா.
போறதா காட்டுக்கு போங்க.
கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
நான் கூட்டிட்டு போற இடம் நல்லா தான் இருக்கும் ராஜ், போங்க.
அப்படியா?
ம் ம் பாத்தீங்களா எப்படி ஒரு இடத்துக்கு அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போற பாருங்க.
இங்கே பாரு, இதுக்குள்ளே கூட்டு போறிய? ஏதாவது யானைங்கன்னு வந்துச்சுன்னு வச்சுக்க.
சரி, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வெளிச்சத்துலேயே வெளியே வருவோம். போங்க முதல்ல.
ஆ
வெளிச்சத்துல போயிட்டு வெளிச்சத்துலேயே வெளியே வந்துடலாம் போங்கன்னு.
யானை புலி ஏதாவது வந்துச்சுன்னா
யானை புலி வந்துச்சுன்னா நீங்க போய் சண்டை போடுங்க. அதான் புளியை ஒன்று பெற்று வச்சிருக்காங்களா எங்க அத்தை,
நான் பார்த்துக்கிறதா?
நீங்க தான் பாத்துக்கணும்.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்காங்க எங்கள் அம்மாவை?
புலி யானையெல்லாம் வச்சு காப்பாத்துறதுக்கு தான்.
எப்பா
இங்கே பாருங்க, எங்க சுற்றி எங்கே பார்த்தாலும் க்ரீன் கலர் தான். ஐயாமா குளிருதே.
ராஜ் பந்த் பண்ணுங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு போதும், ஒரே மாதிரி தானே இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது ஏங்க குளிருது.
ஆ சரி, இப்போ நீங்க
ஐயோ
சிந்தா என்ன
ம் போங்களே ராஜ்.
மூச்சு இல்லை.
ஏம்மா மூச்சு விட முடியல. ஏப்பா ஒரு ரெண்டு
மூச்சு விட முடியல.
அம்மா
என்ன?
மூச்சு இல்லை,
ம்
இன்னும் இந்த பக்கமா இன்னும் அங்க வேற வழி இருக்கு.
ஆக்சிஜன்.
அந்த பார்த்தீங்களா அங்கே மேலே, அங்கே தான் போனோம் ஆக்சுவலி.
ம் ம்
இதுக்கே நாக்கு தள்ளுது.
நாக்கு தரா. ம் இங்கேருந்து உட்காந்து ஃபோட்டோ எடுத்துன்னு வச்சுக்க.
ம் நான் தாண்டிடுவேன்.
தாண்டிடுவே எப்படி? ஒன்றரை மணி நேரம் ஆகுது.
நான் அங்கே தாண்டி இடம் இருக்கான்னு யோசிச்சுட்டே இருந்தேன்னா இங்கே பாருங்க.
அங்கேயும் போயிருக்காங்க பாரு. ஐயோப்பா,
சிருஷ்டி குட்டி
ஏய்
அல்ல
சன்செட் அங்கே இருக்கு. ஏ
ஸ்னாப் எடுக்கணுமா?
த்ரீ சிருஷ்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்.
இல்லை அந்த தேவையில்லை.
த்ரீ ஒரு ஒரு
கத்துங்க.
Three two one.
இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம்.
நாங்கள் ஆமாம், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் தான். ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஃபாகும் க்ளவுடும் இருந்திருந்தானா இது அல்டிமேட்டாக இருந்திருக்கும்.
இந்த இடம் இப்போவே இப்படி இருக்குது. அங்கே ஒரு ஆறு ஓடுதா கீழே.
அதுக்கா கண்ணு தெரியுதா?
இது ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபாகாக, இது எதுவுமே ஆறு கீறு எதுவுமே தெரியாமல் அப்படி இருக்கும்.
க்ளவுட்ஸ் எல்லாம் அப்படியே மேலே மிதக்கும்.
அந்த இது மிஸ் ஆகி போச்சு இன்னைக்கு.
எஸ், கண்டிப்பாக பார்ப்போம்.
மீண்டும் ஒரு நாள் என் பொண்டாட்டி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோமீட்ரு எங்கே குன்னூர்லேருந்து உள்ளே, இது வந்து உள்ளே வரணும். பார்த்த பத்து கிலோமீட்டருக்கு யாருமே வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருந்தோம். ஆனால் உண்மையில் ஒரு அருமையான இடம், நல்ல இடம். இது வந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நாங்கள் வந்து பார்க்க முடிஞ்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் தேர்ட்டி ஃபார்ட்டி அவ்வளோதான் இருக்கும்.
ஃபிஃப்டி பர்சன்டே இருக்கும். அவ்வளோ ஃபாக் எவ்வளோ இருக்குது ராஜ், அங்கே பாருங்களேன்.
பிரமாதமாக இருக்குது. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியாது, நேரில் வந்து ஒரு டைம் பாருங்கள். என்ன இடம் இருந்தது?
Echo point,
echo point.
echo Echo அந்த என்ட்ரன்ஸ் வந்து காட்டேரியா,
echo rock.
ம் பார்க், கட்டேரி பார்க்
கட்டேரி பார்க். அந்த அதுலேருந்து உள்ளே வரணும். நல்லா இருக்கு, அருமையான இடம். இது ஃபுல்லாக அப்படியே மிஸ்டாக இருந்துச்சுன்னா அப்படியே
இப்போ இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போக போக இருட்டாயிரும், அதனால பார்க்கறது.
நம்ம ஆக்சுவலி குன்னூர் சில்லுன்னு இருக்கும்போது நம்ம வந்திருந்தோம்னா இங்கே கிளவுட்ஸ் எல்லாம் கீழே தான் இருந்திருக்கும்.
ஆ
இது அப்படியே இப்போ என்ன அப்படியே ஃபுல்லாக மறையுது இப்போ பார்த்தியா?
ம் நம்ம வந்ததுக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் இதாகிட்டு பாருங்க.
ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் ஆகுது. ஆமாம், அப்படியே வந்துருச்சு பாரு.
ஆ மேலே ஏறிட்டே இருக்கு பாருங்க.
குன்னூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அர்சடினாவா அர்சடினில் இருக்கிற இந்த எக்கோ ராக்குக்கு வந்து பார்த்துருங்க.
அர்சடின் இதுதான் என்
சூப்பரான வியூ பாயிண்ட்டு, நல்லா ஃபாகாக இருக்கும்.
சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு
எப்போ five o'clock four thirty அந்த டைமில் வாங்க. எப்போ குன்னூர் நல்ல கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கோ, சில் எப்போ நல்லா ஃபாகாக இருக்கோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இங்கே வந்து வியூ சூப்பராக கிடைக்கும்.
சி
ஸோ கண்டிப்பாக விசிட் வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் போகிறோம், எங்களுக்கு ரொம்ப குளிருது.
நைட்டும் டேயும் ரெண்டும் கலந்து
கீழே டே, கீழே நைட்டு, மேலே டேயா?
மேலே டே அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இது. அந்த சுச்சுவேஷனை நாங்கள் இப்போ என்ன குன்னூர்லேருந்து வெளியே கோயம்புத்தூர் வழி போய் கொண்டு இருக்கிறோம்.
வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போய்ங்கன்னு இருக்கோம்.
ஏன் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் அப்படி சொல்லு.
சரி, வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நாம
ம்.
கீழே இறங்கின சந்தோஷத்தில் நாங்கள் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். சினிமா வேண்டாம், அவங்களுக்கு ஒரு வாய் கொடுப்போம்.
இது யார் பாப்புடி?
அது வந்து கரிஷ்மாக்கா.
இது கரிஷ்மாவா?
ஆ, இது சிருஷ்டி.
இது சிஸ்டி குட்டியாக இருக்கா பாருங்க, கீழே படுத்திருக்கா பாரு.
அது இது சிருஷ்டி.
இது நீ எங்கே சாப்பிட வந்துருக்கீங்கப்பா? தொப்பி தோசை தான் சாப்பிடுங்களா?
எஸ், ஜீரோ.
நல்லா சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
மஸ்தாக இருக்கு. எக்தம்
மஸ்தாக இருக்கு. இதான் டீயா?
சீனி எல்லாம் எக்தம் பர்ஃபெக்ட், கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது. அது
சூப்பர். இதோட நம்ம வீடியோ இது வந்து முடிஞ்சிருச்சு.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் சொல்லி
அடுத்த வீடியோவை நெக்ஸ்ட்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த video அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Like, share, subscribe. Bye.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.